வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த TNUSRB police கான்ஸ்டபிளுக்கான ரிசல்ட்டை இன்றைக்கி அப்டேட் பண்ணிட்டாங்க. அவங்க அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கான PDF எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசி கான்ஸ்டபிள் ஆல்ரெடி இந்த எக்ஸ்ஐ எக்ஸாமினேஷனுக்கு ரீ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி இப்போ போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீ ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அந்த கேண்டிடேட்டுக்கான லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைனில் அப்டேட் பண்ணிட்டாங்க. அந்த லிங்க்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணால் போதும், அதுக்கான PDF எல்லாமே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். இந்த கேண்டிடேட் எல்லாமே ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் நடைபெற்று முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஓவரால் ரிசல்ட்டை வெளியிடுவாங்க. இன்னும் 10-20 நாளில் இதுக்கான ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். இதுக்கான ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் அப்டேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க போர்ட்டல் மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் இவங்க ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் எல்லாமே நடைபெற்று முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு ஓவரால் ரிசல்ட் வரும். ஓவரால் ரிசல்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் எண்டு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த மாதம் நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியாகவே தான் இருக்கும். ஏன்னா இது வரையும் பிசி கான்ஸ்டபிள் தரப்பு வந்து எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்காம இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொதல் அப்டேட்டை கொடுத்துட்டாங்க. இன்னும் கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த அப்டேட்டை நம்ம கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃபில் ஏதாச்சும் ஒரு மாற்றம் வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வீடியோ அடுத்து நம்ம சேனலில் போடுவோம். அதை மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் மினிமம் இப்போதைக்கு என்ன மார்க் இருந்தால் உங்களுக்கு கட் ஆஃப் வரும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ணுவோம். மறக்காமல் நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.